Friends, welcome to your channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மகாலிங்கேஸ்வரர் சிவன் அண்ட் பார்வதிக்கு வந்து திருக்கல்யாணம் நடந்தது. அன்னைக்கு எடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து எடுத்த வீடியோ. ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட் வீடியோவை நான் போட்டிருக்கேன்.
பக்தர்கள் தயவு செய்து அமைதி காக்க வேண்டும்.
சாமியோட திருக்கல்யாண வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து சாமி வந்து அலங்காரம் பிரதோஷ பூஜை வந்து அந்த பக்கம் முடிச்சுட்டாங்க.
அமைதியாக அமர்ந்து சிவபெருமான் பார்வதி திருமண வைபவத்தை கண்டுகளித்து சிவன் அருள் பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதோஷ மூ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அது வ அது வந்து அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு கருப்பறை ஏற்றிட்டு வந்து சாமியை வந்து திறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தயவு செய்து அமைதி காக்கவும். ஆலயத்தில் அமைதி காப்பது சிறப்பு.
ஹோமம் வளர்க்குறாங்க. நிறைய பூஜை இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஆறரை மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லை சிக்ஸ் ஓ கிளாக்கே இருக்கும். ஆறு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரியான காற்று மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்தம் உங்களுக்கே நல்லா கேட்கும். அதுவும் ஷீட்டுன்றதுனால அந்த தூறல் வந்து ரொம்ப பயங்கரமான சத்தம் பாருங்களேன். இப்போது கொஞ்சம் பொழு கொஞ்சம் சாயங்காலம் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அது மாதிரி தெரியுது உங்களுக்கு. அந்த சாமிக்கு கல்யாணம் நடக்கும் போது பாருங்களேன் எவ்வளோ இருட்டி போயிருக்கும். ரொம்ப அதிகமான நேரம் தான் ஆச்சு. ஒரே காற்று மழைங்களா, அங்கே வெளியே நிற்க ஷீட்டு தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெளியே சாரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்று காற்று வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தது. இடியும் ரொம்ப பயங்கரமாக இருந்தது.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா தான் இந்த வழிபாடு கொஞ்சம் சிறப்பாக நம்மளால் பண்ண முடியும்.
சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து ஒரே கத்தி பயந்துட்டாங்க. அதான் அந்த மாதிரி இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இங்கே இந்த மகாலிங்கேஸ்வரர் கோவிலுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு சக்தி உள்ள கோவிலுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுடையானாய் போற்றி, அண்ணாமலை வண்ணா போற்றி, காவாலி கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நான் போன வரைக்கும் நானும் வந்து சிலர் நிறைய பேரை வந்து நான் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். இங்கே வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், நான் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். எல்லாரும் வந்து லீவ் வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு வந்து சாமியோட அருள் உங்களுக்கும் வந்து சிவனோட அருள் வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். பாருங்களேன், ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் போட்டிருக்கேன். இந்த சாமியோட திருக்கல்யாணம் பார்க்கறதே வந்து ஒரு பு ஒரு ஒரு அரிதான ஒரு புண் அதுக்குன்னு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்க ஐயரெல்லாம் ஐயர்லாம் வந்து ஹோமம் வளர்ப்பாங்களா அவங்கெல்லாம் சொன்னாங்க.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
இது வந்து கண்ணால் பார்த்தாவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். அது நிறைய பூஜை எல்லாம் பண்ணி சாமி சிவபெருமானோட பாட்டெல்லாம் பாடி அதுக்கப்புறம்தான் வந்து சாமி அலங்காரத்தை வந்து திறந்தாங்களே.
நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த
வாங்க பார்க்கலாம்.
சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும்
நிறைய பேர் வந்து விளக்கெல்லாம் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ஒரு விளக்கு, அது மாதிரி மா விளக்கு பாருங்களேன்.
உய்வை தரச் செய்த நால்வர் பொத்தான் எம் உயிர் துணையே.
கரும்புரை ஏற்றி விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணிட்டு தான் வந்து அதை திறந்தாங்க. அலங்காரம்லாம் சூப்பராக பயங்கரமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எடுக்கும்
பாருங்களேன், அலங்காரம்லாம் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை
அதுக்கப்புறம் வந்து நான் கிட்ட போய் எடுத்தேன். கிட்ட போய் எடுத்துட்டு பாருங்களேன், சாமியோட அலங்காரம்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அலங்காரம்லாம் பண்ணிட்டு அங்கே பூ பூஜை பண்ணி என்னடா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அலங்காரம்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
செவிலில் முடி தடக்களிற்றை கருத்துள் நிறுத்துவார்.
இந்த கருப்பூரி ஏற்றிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் ஹோமம் வளர்க்குறாங்க. ஹோமம் வளர்த்துட்ட பிறகு வந்து ஒரு ஒரு பூஜை பண்ணுறாங்க. எல்லாமே வந்து எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ.
நன்ம
நான் வந்து கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக எடுத்து தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா மழை காற்று இடி ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வந்து எடுக்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முதலாவதாக
ரொம்ப சாரெல்லாம் அதிகமாக இருந்துச்சு.
நமக்கெல்லாம் சைவ சமயத்தை அருளி செய்த ஜடையும் மடியும் இருவதெரியாததொரு திரளாயவனே.
சரி, நம்ம வந்து கண்டிப்பாக அந்த சாமியோட திருக்கல்யாணம் பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான். பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் பாருங்களேன் எவ்வளோ மின்னல் பயங்கரமாக இருந்துச்சு. அது வந்து ஸ்டார்டிங் தான். ரொம்ப மழை போதெல்லாம் வந்து வீடியோஸ் எடுக்க முடியல.
மறியாகிரியா மறுபெருவ அரியாகினே அயராகினையே சமனும் அதர்காட்டியரும்
வெறும் மழை இல்லாமல் இல்லை இடி மின்னலோடு இருந்திருந்தா கூட பரவாயில்ல, இல்லை இடி இல்லாமல் காற்று இல்லாமல் வெறும் மழை பெஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான மழை, ரொம்ப அனலாக இருந்த அன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பராக மழை பெஞ்சது அன்னைக்கு. ரொம்ப பயங்கரமான மழை பாருங்களேன். கடவுள் சாமியோட அருள் வந்து சிவனோட அருள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களோட கோரிக்கை என்ன இருந்தாலும் அது நியாயமாக இருந்துச்சுன்னா வந்து நியாயமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதலோ சரி, படிக்காத பசங்க படிக்கணும் அப்படின்னு, இல்லை குழந்தை இல்லாத குழந்தை வேண்டிக்கணும், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை வந்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் எண்டு அந்த சாமியோட திரு கல்யாணம் அப்போ வந்து கிட்டவே போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் வந்து கிட்ட வந்து போயிட்டு எடுக்க முடியல பாருங்களேன். கல்யாணம் வந்து
யாதும் குறையில்லை
தாலி கட்டிட்டாங்க பாருங்க. இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து சாமியோட திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் வந்து நீங்கள் எல்லாருமே பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும் இந்த வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வீடியோ வந்து சாமி அலங்காரத்துலேருந்து அந்த ஓம வழக்கத்து லாஸ்ட்டு திருக்கல்யாணம் வரைக்கும் விடாமல் நான் எடுத்து போடணும் அப்படின்றது தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் அதை நான் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நான் அதை வந்து எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள். சாமியோட சிவபெருமானான் பார்வதி அம்மாவோட அருள் உங்களுக்கும் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டுக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் வந்து முடிஞ்சிருச்சு.
போதோடு நீர் சுமந்தேத்தி
பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்திருப்பேன். சரி, உங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காக பாருங்க. ரொம்ப கிளார் அடிக்கிற மாதிரி வாரம் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் வந்து கிட்டவும் வந்து போக முடியல. ஆ இப்போதான் வந்து தாலி கட்டுறாங்க. இப்போதான் எடுக்கிறாங்க. இப்போதான் கட்டுறாங்க. அதுக்காகவே கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் நான் எடுத்திருப்பேன். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிட்ட போயிருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து போக முடியல. மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்படி சுற்றிட்டு கூட அந்த பக்கம் போய் நின்றுட்டு எடுத்துருக்கலாம். மழையாக இருக்கவே வந்து போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போக முடியல, அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ கட்டிட்டாங்க. ஆ தாலி கட்டுறாங்க சாமி. இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சாமியோட அருள் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதல் எல்லாம் என்னென்னவோ அப்படி மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன். இதே மாதிரி இந்த வீடியோஸ் பிடிச்சதா எப்படி இருந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நெடுங்கலம் மேயவனே இடர்களையாய் நெடுங்கலம் மேயவனே.
இதேமாரி நிறைய வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். Okay friends, bye, thank you.